காசா மக்களுக்கு ஆதரவாக அலுவலகத்திலேயே போராட்டம் நடத்திய கூகுள் ஊழியர்கள் இஸ்ரேலுடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்ய வலியுறுத்தல். சிஇஓ தாமஸ் குரியன் அலுவலகத்தை முற்றுகையிட்டவர்கள் கைது. இஸ்ரேல் அரசுடனான ஒப்பந்தத்தை கூகுள் கைவிடக் கோரியும் காசாவில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு வருவதை கண்டித்தும் போராட்டம் நடத்திய கூகுள் ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். அந்நிறுவனத்தின் நியூயார்க், சனிவேல் மற்றும் கலிபோர்னியா அலுவலகங்களில் ஒன்பது மணி நேரத்திற்கும் மேலாக உள்ளிருப்பு போராட்டங்களை நடத்தினர். சனிவேலில் உள்ள Google Cloud C E O Thomas Kurian அலுவலகத்தை முற்றுகையிட்ட அந்நிறுவனத்தின் ஊழியர்கள் காசாவில் இனப்படுகொலை நிறுத்தும் வரை அங்கிருந்து வெளியேற மாட்டோம் என்று தெரிவித்தனர். ஒன்பது மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். கூகுள், இஸ்ரேல் மற்றும் அமேசானின் கூட்டு திட்டமான நிம்பஸ் திட்டத்திற்கு எதிராக நீண்ட காலமாக கூகுள் ஊழியர்கள் போராடி வருகின்றனர். இஸ்ரேலின் நிம்பஸ் திட்டமானது பாலஸ்தீனியர்களை வேவு பார்ப்பதற்காக உருவாக்கப்பட்டதாகும். இரண்டாயிரத்து பதினெட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டம் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் கண்காணிப்பு தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடியது. இந்த திட்டத்தின் மூலம் பாலஸ்தீனியர்களின் அனைத்து செயல்பாடுகளையும் கண்காணிக்க முடியும். அவர்கள் எங்கு செல்கின்றார்கள், அவர்களின் நடைமுறைகளில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுகிறதா என்பன உள்ளிட்ட அனைத்தையும் கண்காணிக்க முடியும். இதனால் பாலஸ்தீனியர்களின் தனிமனித அந்தரங்கம் பாதிக்கப்படும், அவர்கள் மேலும் அடிமைப்படுத்தப்படுவர் எனும் காரணங்களாலே கூகுள் ஊழியர்கள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.